ஒரு பலமான கட்சி இந்த பரிதாப நிலை ஒருவரால் தான் அது உண்டாக்கப்பட்டது. நான் அதிலிருந்து வெளியேற வேண்டிய அதற்கு காரணமாக இருந்தவரும் அவர்தான். இப்பொழுது அந்த கட்சியை பிரிக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியவரும் அவர்தான். அவரால் இந்த நாட்டை பிரச்சனை இல்லாமல் கொண்டு நடத்தக்கூடிய வல்லமை இருக்காது என்று தான் நம்புகின்றேன். அவருக்கு பலரும் வாக்களிக்க இளைஞர்கள் பலர் முன்வந்திருப்பதற்கு காரணம் அனுரகுமார திசாநாயக வந்தால் முன்னர் அந்த நாட்டை சூறையாடியவர்கள் சிறைக்கு போவது ஷுவர். ஆனால் இது பற்றி நான் குறிப்பிடும் போது பாதிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட மூன்று கட்சிகளோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் எனக்கு டெலிஃபோன் பண்ணி சொன்னார், நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டுட்டு இல்லவோ நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டும் என்று.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
நாங்கள் பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே கொஞ்சம் ஒதுங்கி நிற்கின்றோமோ என்ற ஒரு கேள்வியை எவரெவரோ ஊடகங்களிலே எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மைக்கு புறம்பானது. நான் ரெண்டு வைத்தியசாலைகளிலே இருந்து இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றேன். முதல் வைத்தியசாலையில் இருந்து அடுத்த வைத்தியசாலைக்கு போவதற்கு முன்னர் பொது வேட்பாளருடன் திரு சிற்பரன் அவர்களுடன் கலந்து நியமன நாளன்று அவருடன் போயிருந்தேன். அவர் நியமன அவருக்கு வைப்பு பணம் கட்டியதே எங்களுடைய சிற்பரன் அவர்கள். ஆகவே எங்களுடைய கட்சி பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே முற்றும் முழுதுமாக மும்முரமாக சேர்ந்து நடைபெற்று சேர்ந்து இருக்கின்றோம், அதில் ஈடுபட்டிருக்கின்றோம். முதல் கூட்டத்திலேயே எங்கள் சார்பிலே திரு மணிவண்ணன் அவர்கள் பேசியிருந்தார்கள். ஆகவே எந்த விதத்திலும் நாங்கள் பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே இருந்து ஒதுங்கி இருப்பதாக யாராவது நினைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உண்மைக்கு புறம்பானது. ஒரு பலமான கட்சி பிரிந்து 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 கொண்டு வந்து இப்போது நான் கூட அந்த கட்சியில் இருந்த ஒருவர் தான். ஆகவே இப்பொழுது இருக்கும் நிலை அது ஒரே ஒரு மனிதரால் அந்த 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 கட்சிக்கு ஏற்பட்ட இந்த பரிதாப நிலை ஒருவரால் தான் அது உண்டாக்கப்பட்டது. நான் அதிலிருந்து வெளியேற வேண்டிய அதற்கு காரணமாக இருந்தவரும் அவர்தான். இப்பொழுது அந்த கட்சியை பிரிக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியவரும் அவர்தான். ஆகவே குறிப்பிட்ட சிலர் இன்னொரு கட்சியை தொடங்கப் போவதாக அறிவித்திருந்தால் அதை நான் கேட்டு ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் பொது வேட்பாளருக்குத்தான் தமிழ் மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும்.
பொது இந்த ரெண்டாவது விருப்பு என்பது சம்பந்தமானது, அது அவர்களுடைய ஜனநாயக உரித்து. அந்த ஜனநாயக உரித்தை அவர்கள் பாவிக்கும் போது யாருக்கு வாக்களிக்கப் போகின்றார்கள் என்பது அவர்கள் தாங்களாக சிந்தித்து செயற்படலாமே ஒழிய ஜனநாயக உரித்து அவர்களுக்கு இருக்கின்றது. இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை அளிப்பதற்கு நாங்கள் அதனை அவர்களுக்கு கூற முடியாது, கூறக்கூடாது. எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் சார்பாக அவர்களுடைய வருங்காலம் பற்றிய ஒரு நிலைமையை உய்த்து உணர்ந்து அதன் காரணத்தினால் இந்த ஒரு செயல்பாட்டிலே இறங்கி இருக்கின்றோம். முதல் வாக்கு தமிழ் பொது வேட்பாளருக்கு அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையை ஒழிய ரெண்டாவது மூன்றாவது சம்பந்தமான தீர்மானங்களை அவரவர்கள் தாங்களாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது கூட அந்த இருவரும் யாரோ ஒரு சிங்கள வேட்பாளருக்கு தான் ஆதரவு தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். முன்னர் அது சஜித் போன்று தெரிந்தது, இப்பொழுது ரணில் போன்று தெரிகின்றது. எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அவர்கள் ஒன்றை நினைவில் வைத்திருக்க வேண்டும். நாங்கள் இந்த ஒரு செயல்பாட்டிலே இறங்கியதற்கு காரணம் எங்களுடைய தமிழ் மக்களுடைய வருங்காலம். பலர் இங்கிருந்து வெளியிலே செல்கின்றார்கள் என்று கனடாவில் கூட பலர் வருகின்றார்கள் என்று அவர்கள் அந்த தொகையை குறைக்க இருக்கின்றார்களாம். ஆகவே பலர் எங்களுடைய நாட்டை விட்டு தமிழ் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாட்டிலே எங்களுடைய காணிகள் பறிபோகின்றன. பலவிதமான அந்த எங்களுக்கு மக்களுக்கு வாழ்வாதாரங்கள் இல்லாத ஒரு நிலையிலே தங்கள் தங்கள் வீடுகளை விட்டு செல்லுகின்றார்கள். ஆகவே பலவிதமான பிரச்சனைகளை மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த நிலையிலே நாங்கள் தமிழ் மக்களை ஒன்று சேர்த்து எங்களுடைய ஒருமித்த ஒரு கருத்தை முன்வைக்கும் நிலையோடு அந்த விருப்போடு தான் நாங்கள் இதிலே ஈடுபட்டிருக்கின்றோம். ஆகவே அவர்கள் எதற்காக அதிலிருந்து விடுபட்டு இருக்க பார்க்கின்றார்கள் என்பது எனக்கு தெரியாது. அது அவர்களுக்கு தான் தெரியும் ஏன் அவர்கள் இருவரும் வித்தியாசமான ஒரு நிலையை அல்லது ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக. ஆனால் எங்களுக்கு தெரிந்த வரையிலே மாவையும் திரு ஸ்ரீதரன் அவர்களும் முக்கியமானவர்கள் அந்த கட்சியிலே எங்களுடன் இணைந்து பொது வேட்பாளருக்கு சகல ஆதரவும் தருவதாக கூறியிருக்கின்றார்கள், தந்தும் வருகின்றார்கள். அனுரகுமார திசாநாயக வந்தால் முன்னர் அந்த நாட்டை சூறையாடியவர்கள் சிறைக்கு போவது ஷுவர், அதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நாட்டை சூறையாடிய பல அரசியல்வாதிகள் சிறையிலே அடைக்கப்படுவார்கள் அவர் வந்தால் என்பது அநேகமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் பொருளாதார ரீதியாக அவர் என்ன நன்மைகளை இந்த நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பார் என்பதிலே எனக்கு பல சந்தேகங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் பொருளாதார ரீதியாக அவருக்கு ஆதரவு வருவதானால் அது சீனாவிடம் இருந்து தான் வர வேண்டும். சீனாவினுடைய பக்கம் சார்ந்து அங்கு அவ்வாறு செயற்பட தொடங்கினால் நாங்கள் இந்த இடத்திலே, நாங்கள் இருக்கும் இந்த நிலையிலே, இலங்கை இருக்கும் அந்த இடத்திலே இந்திய சீன பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே அவரால் இந்த நாட்டை பிரச்சனை இல்லாமல் கொண்டு நடத்தக்கூடிய வல்லமை இருக்காது என்று தான் நம்புகின்றேன். அவருக்கு பலரும் வாக்களிக்க இளைஞர்கள் பலர் முன்வந்திருப்பதற்கு காரணம் இதுவரை காலமும் நடந்த அரசியல் ரீதியான செயல்பாடுகளிலே மக்களுக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டுவிட்டது. மற்றும்படி அவரால் பொருளாதார ரீதியாக நாட்டை காப்பாற்றி முன்னெடுத்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. என்னுடைய வீட்டிற்கு வஜிரா அபேவாதன வந்திருந்தார். அப்பொழுது கூட இந்த கருத்தை அவர் சொல்லியிருந்தார். அதாவது சில குறிப்பிட்டவர்கள் தங்களுடன் சேர்ந்து அவர் ஜனாதிபதியினுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளிக்கொண்டு வருகின்ற நேரத்திலே அவர்கள் எல்லோரும் அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கையெழுத்து வைக்கப் போகின்றார்கள் என்று அவர்களுடைய பெயர்களை கூட தந்திருந்தார். அதிலே என்னுடைய பெயரும் தாங்கள் போவதாக கூறியிருந்தார். நான் சொன்னேன், தயவு செய்து அதை வெட்டி விடுங்க, நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் வரவே மாட்டேன், நான் கையெழுத்து வைக்கவே மாட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் ரணிலுக்கும் வந்து ஆதரவு தெரிவித்த நீங்கள் தானேன்னு சொன்னார். அது தெரிவித்தது உண்மை. ஆனால் அது தெரிவித்து கூட ஒன்றும் நடக்க இல்லை. அவர் நாங்கள் எதிர்பார்த்தது அவர்கிட்ட கிடைக்கவில்லை. இப்பொழுது தமிழ் மக்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கு மட்டும்தான் நாங்கள் வேலை செய்கின்றோம் என்று கூறி அனுப்பியிருந்தோம். ஆகவே இவ்வாறான ஒரு நிலையிலே நாளைய தினம் யாராவது அவ்வாறு சென்று கையெழுத்து இடுகின்றார்களோ அல்லது அந்த கூட்டத்துக்கு போகின்றார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இது பற்றி நான் குறிப்பிடும் போது பாதிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட மூன்று கட்சிகளோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் எனக்கு டெலிஃபோன் பண்ணி சொன்னார், நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டுட்டு இல்லவோ நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டும் என்று. அது உண்மை. ஆகவே நீங்கள் தான் அவருடைய அந்த மூன்று பேர்கிட்டையும் போய் கேட்டுட்டு நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க, எனக்கு தெரியாது. அப்படி ஒரு கடிதம் எனக்கும் வந்தது. நான் உண்மையிலே அந்த கடிதம் உண்மையாக பொய்யான்னு நான் ஜனாதிபதி செயலகத்தோடு தொடர்பு கொண்டு கேட்டேன். அது உண்மைதான், நீங்களும் வருகின்றீர்களான்னு கேட்டால், இல்லை நான் யாழ்ப்பாணத்துக்கு போகிறேன்னு சொல்லி போட்டு வந்துட்டேன். அவ்வாறான ஒரு ஒரு கூட்டம் வைத்தாலும் நாங்கள் போவதற்கில்லை. ஏனென்றால் ஒரு கட்டமைப்பின் ஊடாக ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நியமித்ததன் பிற்பாடு எந்த ஒரு அரசியல் கட்சியோடு சம்பந்தப்பட்ட ஒரு வேட்பாளர் எங்களுடன் பேச வேண்டி இருந்தால் அது கட்டமைப்பினரோடு சேர்ந்து தான் அந்த சந்திப்பு நடைபெற வேண்டுமே ஒழிய தனிப்பட்ட முறையிலே நாங்கள் சென்று பேசுவது சரியல்ல. ஏனென்றால் இந்த கட்டமைப்பு அரியநேத்திரனை கொண்டு வந்து போட்டிருக்கின்றது. ஆகவே அரியநேத்திரனும் அந்த கட்டமைப்பும் நாங்கள் செல்ல வேண்டும் என்று கூறுபவர்களும் சேர்ந்து சென்று அவருடன் பேச வேண்டுமே ஒழிய தனிப்பட்ட ரீதியிலே எங்களுடைய யாராவது ஒரு அங்கத்தவர் அல்லது யாராவது ஒரு பகுதியினர் யாருடனாவது சென்று சந்திப்பது பிழை என்பது என்னுடைய கருத்து.